அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சூப்பரான கம்ஃபர்டபுளான வெயிலுக்கு ஏற்ற ஒரு சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். இப்போ நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல நீங்க பார்த்துருக்க சாரீ எல்லாமே வந்து Kanchi cotton saree. Kanchi cotton saree பத்தி உங்களுக்கு மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும், ஏன்னா எல்லாருமே யூஸ் பண்ணியிருப்போம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பார்டர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து சின்ன பார்டரும் கீழே வந்து அகலமான பார்டரும் இருக்கும். உங்களுக்கு இதுல வந்து ரன்னிங் ப்ளவுஸே கிடைக்குது. ரன்னிங் ப்ளவுஸோட தான் இந்த சாரீ வருது. அந்த சாரியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா எயிட் நைன்டி நைன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இதில் என்னென்ன கலர் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரீ உங்களுக்கு கையில் வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வரும்போது கண்டிப்பாக ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் சாரியை ரீப்ளேஸ் பண்ணி தந்துடுவோம். அதே மாதிரி நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி கலர் இதுதான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஏன்னா கலருக்காக நாங்கள் சேஞ்ச் பண்ணி தரது கிடையாது. இந்த சாரியை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இது வந்து வீட்டில் கட்டிக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து க ஸ்டார்ச் போட தேவையில்லை. இப்போ ஆஃபீஸ் போகிறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வந்து ஒரு சில்க் லுக்கு கொடுக்கும். அதனால இதுக்கான கரெக்டான ஒரு ஆர்னமெண்ட் போட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட போய் அட்டன் பண்ணிட்டு வரலாம், இதை கட்டிட்டு போயிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இப்போ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் கலராக தான் இருக்கும். இதில் மேக்ஸிமம் இந்த சாரியோட ஸ்பெஷலே அதுதான். இது ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் கொடுக்குற சாரீ. இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.